யூனியன் பிரதேசங்களில் உள்ள மின்சார வாரியங்களை கார்ப்பரேட்டுக்கு ஒட்டுமொத்தமாக தாரை வார்க்க ஒன்றிய அரசு திட்டமிட்டு செயலாற்றி வருவதின் பின்னணி என்ன?
2022 கொரோனா காலகட்டம் முடிந்த பிறகு 2022 மே மாதம் 16ஆம் தேதி ஒன்றிய நிதியமைச்சர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிவிப்பில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மின்சார வாரிய நிறுவனங்களை ஒட்டுமொத்தமாக தனியார் மயமாக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை அதில் வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிவிப்பின் மூலமாக முதற்கட்டமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய 8 யூனியன் பிரதேசங்கள் உடனடியாக நேரடியாக உள்துறை அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த மின்சார வாரியங்கள், மின் நிறுவனங்கள் அனைத்துமே தனியார் மயமாக்கப்படும் என்ற அறிவிப்பை அவர்கள் வெளியிட்டிருந்தாங்க. அதை வெளியிடும் பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் அனைவருமே மிகப்பெரிய போராட்டத்தை நாம் நடத்தியிருந்தோம். ஆனால் அதை கூட செவிமடுத்து இன்றைக்கு ஒன்றியத்தில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி அரசு என்பது 2022 அறிவிக்கப்பட்ட அறிவிப்புக்கு பிறகு சண்டிகர் மாநில மின்சார வாரியத்தை இன்றைக்கு தனியார் மயப்படுத்தி இருக்கிறது. அது இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில மின்சார வாரியங்களிலேயே அதிகமான லாபத்தை ஈட்டக்கூடிய நிறுவனமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் கூட ஒன்றிய அரசு இன்றைக்கு அதை குறைந்த விலையில் அடிமாட்டு விலைக்கு இன்றைக்கு தனியாரிடம் இன்றைக்கு விற்பனை செய்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து நம்முடைய அருகில் இருக்கக்கூடிய புதுச்சேரி மாநில மின்துறையை ஒன்றிய மின்துறை அமைச்சகம் என்பது 2022ஆம் ஆண்டு அதை தனியாருக்கு விடப்படும் என்று டெண்டர் விடப்பட்டு அந்த டெண்டருக்கு எதிராக 2023ஆம் ஆண்டு காலகட்டத்தில் தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு உள்ளிட்ட தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய அனைத்து மின்சார வாரிய தொழிலாளர்களும் ஒன்று திரண்டு ஒன்றிய அரசுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை நம்முடைய புதுச்சேரியில் நம்ம நடத்தியிருந்தோம். அப்படி நடத்தியிருக்கும் பொழுது அந்த புதுச்சேரியில் இருக்கக்கூடிய முதல்வர், மின்துறை அமைச்சர் உட்பட நம்மை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது கூட அதை தொழிற்சங்கங்களோடு பேசி கண்டிப்பாக நாங்கள் இதை தனியார் மயமாகப்படுத்துவது தொடர்பான நடவடிக்கைகளை நாம் தடுத்து நிறுத்துவதற்குண்டான ஏற்பாடுகளை நம்ம செய்வோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதை செய்வதற்கு மாறாக மீண்டும் அவர்கள் தனியார் மயப்படுத்துவதற்குண்டான நடவடிக்கை எடுத்த பிறகு தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பினுடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் புதுச்சேரி மின்துறை தனியார் மயமாக்குவதற்குண்டான எதிர்ப்பு போராட்ட குழு ஒரு குழுவை உருவாக்கி அந்த குழுவின் மூலமாக சென்னையில் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்து அந்த வழக்கினுடைய தீர்ப்பு என்பது இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது தீர்ப்பு நிலுவையில் இருக்கும் பொழுது இடைக்கால தீர்ப்பு நாம் வாங்கியிருக்கிறோம், நமக்கு சாதகமாக நம்ம வாங்கியிருந்தால் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு அதானி புதுச்சேரி எலக்ட்ரிசிட்டி அதானி லிமிடெட் என்ற ஒரு அமைப்பு ஒரு பெயரில் செபியில் பதிவு செய்து அந்த பதிவின் மூலமாக 100% புதுவை மின்துறையினுடைய அந்த ஷேர்களை அவர்கள் வாங்குறதற்குண்டான ஏற்பாடை செய்திருக்கிறதா பதிவு செய்திருக்கிறாங்க. இதன் மூலமாக இன்றைக்கு மீண்டும் கடந்த ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி ஒரு அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டு அந்த அறிவிப்பின் மூலமாக அங்கிருக்கக்கூடிய தொழிலாளர்களை ஒன்று திரட்டி ஒன்றிய அரசிற்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை நாம் நடத்துவதற்குண்டான திட்டமிடலை நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம். இருந்தாலும் ஒன்றிய அரசு அதி தீவிரமாக இந்த தனியார்மய நடவடிக்கைகளை இருக்கக்கூடிய யூனியன் பிரதேசங்களில் அமுல்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதற்கடுத்தது டையூ டாமனில் அவர்களுக்கு உண்டான அந்த தனியார்மய நடவடிக்கைகள் என்பது மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் தான் இன்றைக்கு ஒன்றிய அரசு கடந்த ஒரு 10 நாட்களுக்கு முன்பாக 2025 மின்சார சட்ட திருத்த மசோதாவை பாராளுமன்றத்தில் கொண்டு வருவதற்குண்டான நடவடிக்கைகள் இன்றைக்கு தீவிரமாக இறங்கியிருக்கிறார்கள். இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டால் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய மின் விநியோக பிரிவுகள் அனைத்துமே தனியார் மயமாக்கப்படும். தனியார்களுடைய முதலாளிகளுடைய கையில் தான் இந்த சேவைத்துறை என்பது போய் சேரும் என்ற விஷயத்தை தான் மக்கள் உணர வேண்டும். இதற்கு எதிராக ஒட்டுமொத்தமான இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கமும் அரசியல் அமைப்புகளும் விவசாய அமைப்புகளும் மாணவர் அமைப்புகளும் ஒன்று திரண்டு போராடுவதன் மூலமாகத்தான் இந்த துறை பொதுத்துறையாக பாதுகாக்க முடியும் என்பதை மின் ஊழியர் மத்திய அமைப்பு பதிவு செய்கிறது.